எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம் என் கால்கள் பயணிக்கும் என்று சொன்ன சேகுவேராவின் வரிகளுக்கு இணங்க தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற திமுக என்னும் அநீதி ஆட்சியை வீழ்த்துவதற்காக தந்தை பெரியாரின் பேரனாக, அண்ணல் அம்பேத்கரின் பேரனாக தமிழக வெற்றி கழகம் என்கின்ற கட்சியை உருவாக்கி தமிழ்நாட்டு மக்களின் துணையோடு கண்ணு கட்டிய தூரம் வரை அலைகடலென திரண்டிருக்கின்ற லட்சோப லட்சக்கணக்கான இளைஞர்களின் படையோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பதவியேற்க உள்ள தலைவர் தளபதி அவர்களை வணங்கி, உழைப்பு என்றால் நம்முடைய பொதுச் செயலாளர் ஐயா ஆனந்த் அவர்கள். ஐயா ஆனந்த் அவர்கள் என்றால் உழைப்பு. ஒரு மனிதர் உழைத்தால் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை அடையலாம் என்பதற்கு ஒரே உதாரணம், ஒரே எடுத்துக்காட்டு நம் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா ஆனந்த் அவர்களை வணங்கி, மேடையில் அமர்ந்திருக்கின்ற மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் தமிழ்நாட்டினுடைய இரண்டு கண்கள், தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது கண் வெற்றி தலைவர் தளபதி அவர்கள். பலிபீடத்தில் வெட்டப்படுவதற்கு நாங்கள் ஒன்றும் ஆடுகள் அல்ல, நாங்கள் எல்லாம் சிங்கங்கள் என்று லட்சோப லட்சக்கணக்கான சிங்கங்களை அண்ணல் அம்பேத்கர் வழியில் உருவாக்கியவர் எங்க தலைவர் தளபதி அவர்கள். அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலாக உங்களை தேடி ஓடி வரும் என்று சொன்னவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று கற்பித்தவர் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள். இந்த இரண்டு தலைவர்களும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற சமத்துவ கோட்பாட்டிற்காக, சமூக நீதிக்காக, ஜனநாயகத்திற்காக போராடிய தலைவர்கள். அந்த தலைவர்களை தான் நம் கொள்கை தலைவர்களாக தலைவர் தளபதி அவர்கள் நமக்கு அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சாதி தலைவர் கிடையாது, அவர் சாதித்த தலைவர் என்று லட்ச லட்சக்கணக்கான இளம் தலைமுறையிடம் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை கொண்டு போய் சேர்த்த பெருமை எங்க தலைவர் தளபதி அவர்களுக்கு தான் இருக்கு. இப்ப சொல்றாங்க ஓரணியில் தமிழ்நாடு என்று திமுக கும்பல் போகுது. No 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 no, எங்கள் அண்ணன் விஜய் அணியில் தமிழ்நாடு. ஒரு அமைச்சர் சொல்றாரு, அப்படி டீல் பண்ணுவோம். என்ன ஹேண்ட்? லெப்ட் ஹேண்ட்ல தமிழ்நாட்டினுடைய பிராண்ட் எங்க தலைவர் தளபதி. தமிழ்நாட்டினுடைய முகமாகவும் தமிழ்நாட்டினுடைய முகவரியாகவும் இருக்கக்கூடிய மாபெரும் ஒற்றை தலைவர், வெற்றி தலைவர் தளபதி. அண்ணன் சொன்னாரு, பார்த்திபண்ண, இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு இவ்வளவு நெருக்கடிகள், இவ்வளவு பிரச்சனைகள் என்று பயப்படாதீங்க. என்ன என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே. சேலம் என்பது திமுகவின் கோட்டை அப்படின்னாங்க. அந்த கோட்டையில் ஓட்டை போட்டு தமிழக வெற்றி கழகத்தின் கோட்டையாக மாறிவிட்டது. இனி சேலம் என்றால் தமிழக வெற்றி கழகம், இனி சேலம் என்றால் எங்கள் அண்ணன் பார்த்திபன் என்கின்ற ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறோம். சாதாரண கூட்டம்லாம் கிடையாதுங்க. எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கு தளபதியின் புலி கூட்டமாக நாங்க தயாராக இருக்கிறோம்.